ஹாய் காய்ஸ், நண்பா நம்பி அனைவருக்கும் வணக்கம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ வீரப்ப சமாதிக்கு தான் போக போகிறோம். வீரப்பன் நினைவு இடத்துக்கு வாங்க, அவர் புதைக்கப்பட்ட இடத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கிறோம்னா தொப்பூர் டோல்கேட்லேருந்து ஒரு டீ கடையில் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு நம்ம அப்படியே போக போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் காட்டுது. வாங்க நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க போகலாம்.
இப்போ எப்போவுமே பார்த்தீங்களா ட்ராவல் பண்ணும்போது நம்ம சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம். பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டியோட ஹெல்மெட் போட்டுன்னு தான் போக போகிறோம். நீங்களும் எங்கன்னா அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஊருக்கு போகும்போது தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுன்னு போங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக ஒரு வழியாக வந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே கிலோமீட்டர்.
பாத்தி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீரப்பன் சமாதிக்கு வரத்துக்கு வழி தெரியாது. ஒன்றும் பண்ணாதீங்க, நேராக மேட்டூர் டேமுக்கிட்ட வந்தீங்கன்னா அங்கேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர். யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
நம்பி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே தான் இருக்குது. வாங்க நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. வீரப்ப ஐயா சமாதி எது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இதில் நம்ம ஆள் தலைவர் எங்கே இருக்கிறாப்ல?
ஆ நம்ம ஐயா அவர் தான்.
இதில் ஐயா வீரப்பன் இதா?
ஆ இதுதான் நம்ம ஐயா.
ம் ஆ
அது அண்ணன், இவரோட அண்ணன் கூட பிறந்தான்னு மாரியன்.
இதா?
ஆ மாரியனோட ஒய்ஃபு, மாரியன் பையன் இவர் வக்கீல்.
ம் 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 நீங்கள் இங்கேயே இருக்கிறதா?
ஆ நான் பொழுது இங்கே இருப்பேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாவை பார்த்துட்டு நம்ம வீர வணக்கத்தை சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போக போகிறோமா?
சாமி கும்பிட்டு நீர் அடிச்சுட்டு சாமி நீர் அடிச்சுட்டு வா தம்பி. இந்த செருப்பு விட்டு சாமி கும்பிடு.
நீர் வைக்கிறது நீர் வைக்கிறது.
ஐ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐயா எப்பவுமே இங்கே தான் இருப்பார். வாங்க அவர்கிட்ட போய் நம்ம ஐயா வீரப்பனை பற்றி ஏதாச்சும் சில கேள்வி கேட்குவோம். என்ன பதில் சொல்கிறாலும் நம்ம பார்க்கலாம்.
அவர் வரலாறு என்ன, முத முத ஒரு பாலத்துக்காரன் தங்கச்சி கெடுத்துக்கிட்டான்.
ம் ஆ ம்
அங்கே அலங்காட்டில் ஆடு மேய்ச்சின்னு சொல்லியா அவன் வெட்டி தலையை வெட்டி படுத்து மரத்தில் மாட்டிட்டு அப்படியே நேற்று போட்டு வேச்சிட்டு போனது தான். ம்
இப்போ சின்ன வயசாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு யானை வேட்டைக்கு தான் போனது.
ம் பதினேழு வயசுலேயே போயிட்டார்.
யானை வேட்டைக்கு ஆ யானை வேட்டைக்கு போயிட்டு அந்த தந் இது அந்த மாதிரி.
ஆ ஆமாம்,
ம்
பதினேழு வயசு காட்டுக்குள்ளே போயிட்டார்.
ஆ
காட்டுக்குள்ளே போய் முப்பத்தாறு வருஷம் காட்டுக்குள்ளே இருந்தார்.
ம் ஆனால் நிறைய குற்றச்சாட்டுகளெல்லாம் நிறையா சொல்கிறாங்க. அதெல்லாம் எது உண்மை?
அதெல்லாம் நாடு நாட்டுக்கு நல்லதான் பண்ணார் அவர்.
ஆ ஆ
யாரும் கெடுக்குன்னு நினைக்கல அவர்.
ம் இந்த போலீஸு பாம்பு வச்சு இது பண்ணார்.
இல்லை போலீஸ்காரங்க யார் யார் இருக்க பொம்பளை கெடுத்தாங்களா அவங்க மட்டும்தான் துரோகம் நினைச்சார்.
ம் மற்றபடி மக்களுக்கோசரம் எந்த
மற்ற மக்களுக்கெல்லாம் யாரும் துரோகம் நினைக்கல அவர். மக்களை வாழத்தான் வச்சுட்டு இருக்காரு.
ம் மற்றபடி அவர் பண்ணது என்னன்னா யானை தந்தத்தை மட்டும் இது பண்ண ஆ அவ்வளோதான்.
யானை தந்தா சந்தனம் கிடக்கு, அதுதான் அவ்வளோதான்.
மற்றபடி இது நீங்கள் எப்பவுமே இங்கே தான் இருக்கீங்களா?
ம் நான் பொழுது வரைக்கும் இருப்பேன்.
ம் ம்
பொழுதாடு போய் நம்மளாட்ட வரேங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்தா வாங்கி வச்சிருந்து கற்பூரம் பத்து எண்ணெய் வாங்கிட்டு போட்டு
ம் ம் இப்போ உங்கள் பொண்ணு அவங்களாம் எல்லாம் இப்போ ஆ
அம்மா சின்னதாக வருவாங்க. நீ பொண்ணு கிருஷ்ணகிரி தொகுதியில் எலெக்ஷன் இல்லை வித்யாராணி அதுதான்
ஆ ஆ ஆ சீமான கட்சியில்
ஆ சீமான் கட்சி.
ஹாய் நண்பன் நம்பி, பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கிட்ட நம்ம கொஞ்சம் கேள்வி கேட்க வேண்டியிருந்துச்சு, அதை நம்ம கேட்டாச்சு. வீரப்ப ஐயாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து யாருன்னா, ஐயா வந்து இங்கேயே தான் இருக்கிறது. வரவங்களுக்கு ஊதுபத்தி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட வச்சு நம்மளை வெளியே அனுப்புகிறாரு. மற்றபடி என்ன சொல்கிறதுனா, எதுனா அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுது. இது பார்த்தீங்கன்னா எதுனா தப்பாக பேசியிருந்தாலையும் தப்பாக நடந்துருந்தா மன்னிச்சுக்கோங்க, சாரி.
நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, ஏங்க அவ்வளோ தொலைவுலேருந்து இவர் பார்க்க போகிறீங்க?
நீங்கள் நிறைய பேர் கேட்குவீங்க, அவ்வளோ தொலைவு வந்து இங்கே வந்து என்ன பண்ணுற அப்படின்னு.
இங்கே எல்லாரும் நிறைய விஷயம் பிடிக்கும்.
சில பேருக்கு நிறைய விஷயம் பிடிக்கும்.
எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா வீரப்பன் அவர்கள் தான்.
எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா வீரப்பன். அதனால தான். ஆனால் ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு மைண்டில் இருந்துச்சு.
நிறைய பேர் தெரியாது, அதனால் அவர் ரொம்ப நீண்ட நாளாக பார்க்கலாம், பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நம்மளுக்கு டைம் கிடைக்கல. இந்த டைம் இப்போ கிடச்சினுக்குது. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுக்கோ.
மீண்டும் மீண்டும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோ சந்திக்க வரேன். Ungal Kathirvel. Tata, bye bye.
tata, bye.